தமிழக அரசு அறிவித்த பொங்கல் போனஸ் அதிருப்தியில் அரசு ஊழியர்கள். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பொங்கல் போனஸ் போதுமானதல்ல என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் அதிருப்தியும் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 14 தைப்பொங்கல், ஜனவரி 15 திருவள்ளுவர் தினம், ஜனவரி 16 உழவர் திருநாள் வருகிறது. இதனை கொண்டாட தமிழக மக்கள் தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பொங்கல் போனஸ் தொடர்பான அறிவிப்பை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று வெளியிட்டார். இந்நிலையில் தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட போனஸ் ஏற்புடையதல்ல. மாநில அரசின் இத்தகைய பாரபட்சமான நிலைப்பாட்டுக்கு அரசு ஊழியர்கள் சங்கம் கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் சு. தமிழ்ச்செல்வி, பொதுச் செயலாளர் சு. ஜெயராஜ ராஜேஸ்வரன் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சி மற்றும் டி பிரிவை சேர்ந்த ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ரூபாய் 3000 கருணைத் தொகையும் தொகுப்பூதியம் மற்றும் சிறப்பு கால முறை சம்பளம் பெறும் பணியாளர்கள் மற்றும் 2023-2024 நிதியாண்டில் குறைந்தபட்சம் 240 நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்து சில்லறை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் பெறும் முழு நேர மற்றும் பகுதி நேர ஊழியர்களுக்கு ரூபாய் 1000 கருணைத் தொகையும் அறிவித்துள்ளது. 2006ஆம் ஆண்டு மத்திய அரசால் வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட போனஸ் சட்டத்தின்படி 2006ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு ஊழியர்கள் ரூபாய் 7000 போனஸாக பெற்று வருகின்றனர். அதனை பின்பற்றி தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றிய ஊழியர்களுக்கு ரூபாய் 7000 போனஸ் வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு ரூபாய் 3000 போனஸ் மட்டும் வழங்குவது ஏற்புடையதல்ல என்றும் மாநில அரசினுடைய இத்தகைய பாரபட்சமான நிலைப்பாட்டுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மத்திய அரசு வழங்குவது போல் ரூபாய் 7000 பொங்கல் போனஸாக வழங்க வேண்டும். ஏ மற்றும் பி பிரிவு அலுவலர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட போனஸ் மற்றும் தொகுப்பூதியம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாரபட்சமின்றி ரூபாய் 7000 பொங்கல் போனஸாக வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.